ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே பயனுள்ள வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே maruthani வைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா கோன் maruthani யை விடவும் அரைச்ச maruthani வைக்கிறது கைகளுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஆனால் அதை இலையை வந்து உருவி அரைச்சி அது காய வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்க. நம்ம எங்கேயாவது டக்குன்னு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கூட அது வந்து நம்ம செய்ய முடியாது. ஏன்னா மொதல் நாளே வந்து நம்ம maruthani இட்டால் மட்டும்தான் மறுநாள் வந்து நமக்கு காஞ்சி அழகாக இருக்கும். ஆனால் இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் உங்கள் கை வந்து அரைச்ச maruthani வச்சா எப்படி வந்து ரொம்பவே சூப்பராக செவக்குமோ அதே போலவே செவந்திருக்குங்க. இது ஒரு சூப்பரான சிம்பிளான ஐடியாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொட்டாங்குச்சிங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி நல்லா காஞ்சதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து குட்டி குட்டியாக உடைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த அளவுக்கு நம்ம உடைச்சா போதுங்க. அடுத்து உங்கள் வீட்டில் ஏதாவது யூஸ் பண்ணாத பாத்திரம் வந்து வச்சுருப்பீங்க பாருங்கள், அந்த மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா மண் சட்டி கூட எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி மண் பானையோட மூடி இருக்குது பாருங்கள், அந்த மூடி வந்து எடுத்துருக்கேங்க. நீங்கள் இந்த ஐடியாவுக்கு வந்து யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை வந்து எதுக்குமே வந்து யூஸ் பண்ண முடியாது. அதாவது இந்த ஐடியாவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் உங்கள் வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டாக பாத்திரம் இருந்தால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இது மாதிரி மண்பானை மூடி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம உடச்ச கொட்டாங்குச்சி வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே வந்து ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து பரவுற மாதிரி தூவி விடுங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் வந்து மூடுற மாதிரி, அதாவது இந்த பாத்திரத்துக்கு கரெக்டாக வந்து ஃபிட் ஆகுற மாதிரி வேறு ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வேறு வேறு ஒரு பாத்திரம் வந்து எடுத்து இந்த மூடிக்கு கரெக்டாக ஃபிட் ஆகுற மாதிரி வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அதாவது எந்த ஒரு கேப்பும் இருக்கக்கூடாது. அடுத்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் நம்ம மண்பானை மூடியை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே வந்து ஒரு குட்டி பாத்திரம், அதாவது ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இது சென்டரில் வந்து வச்சு விட்டுக்கோங்க. அதாவது இந்த கொட்டாங்குச்சி மேலே வந்து அப்படியே வச்சு விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருந்த இன்னொரு பாத்திரம் இருக்குது பாருங்கள், அதை வந்து மேலே கவுத்து போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெயிட்டுக்காக தண்ணி வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வெயிட் வைக்கும் போது தான் நமக்கு காற்று வந்து வெளியே எங்கேயும் போகாமல் சீக்கிரம் வந்து அது ரெடி ஆகும். இப்போ இது ஒரு டென் மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டுங்க. டென் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. சைட்லலாம் பாருங்கள் கொஞ்சமாக வந்து புகை வருது, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம நல்லா டைட்டாக தான் மூடி இருக்கோம், இருந்தாலுமே அதையுமே தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெளியே புகை வருங்க. அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து மேலே தண்ணி வச்சுருந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு இந்த மூடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சின்ன கிண்ணம் வச்சுருந்த பாருங்கள், அதில் கொஞ்சமாக தண்ணி வந்து கலெக்ட் ஆகிருக்கு பாருங்கள். இதுதாங்க நம்ம கை செவக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வெளியே எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்து கைகளாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அதுதான் குங்குமம். குங்குமம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம குங்குமம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பட்ஸை வச்சு தொட்டு நீங்கள் டிசைன் வேறு ஏதாவது போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் லிக்விடாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா அரைச்ச maruthani வைக்க போகிறீங்க, அந் அந்த மாதிரி வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து கையில் அரைச்ச maruthani மாதிரியே இட போகிறேன். இப்போ கைகளில் வந்து நல்லா இட்டுக்கலாங்க. நமக்கு வேணுங்கிற டிசைனில் வந்து நம்ம இட்டுக்கலாம். எனக்கு எப்போவுமே அரைச்ச maruthaniயில் இந்த டிசைன் தான் நான் எப்போவுமே போடுவேங்க. அதனால் எனக்கு இந்த டிசைன் ரொம்பவே பிடிக்கும். அதனால் இதே வந்து நான் இட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு விரல்களில் இந்த மாதிரி கொப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் புள்ளி வச்சுக்கலாங்க. நான் ஃபுல்லாக வந்து கைகளில் இட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேங்க. இந்த ஒரு விரலை மட்டும் பாருங்கள், இதை மட்டும் நான் கழுவிட்டு வந்துட்டேன். இது எவ்வளோ இந்த அளவுக்கு வந்து செவந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த கை maruthani இட்ட கையை வந்து நான் இன்னும் கழுவலை. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை காய விட்டுறலாங்க. அதுக்கு மேலே காய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது உடனே வந்து காஞ்சிருங்க, ஏன்னா லிக்விடாக இருக்கிறதுனால. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த லிக்விட் வந்து இருக்குங்க. இதை இன்னுமே ஒரு கைக்கு நம்ம இட்டுக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக வந்து செவந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நம்ம அரைச்ச maruthani இட்டால் எந்த அளவுக்கு சூப்பராக செவக்குமோ அதே போலவே சூப்பராக இருக்குங்க. இது நம்ம வந்து டக்குன்னு ரெடி பண்ணி இட்டுக்கலாங்க. இது வந்து யார் பார்த்தாலுமே வந்து அரைச்ச maruthani அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இது வந்து எவ்வளோ நேரம் இந்த கலர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தாராளமாக ரெண்டு நாள் வரைக்குமே இந்த கலர் அப்படியே இருக்குங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட பயப்பட தேவையே இல்லை, உடனே வந்து போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக ரெண்டு நாளைக்கு வரைக்குமே இது சூப்பராக வந்து கலர் நிற்குங்க. அதனால் நீங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடில் வந்து ரெடி பண்ணி உடனே போட்டுட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.